ஹாய், வணக்கம். இந்த காணொலியில் நான் பதிவிட போகிற விடயம் வந்து ஒரு காணொளி தொடர்பானது. அது வந்து முல்லைத்தீவு ஒரு மாணவன் முயற்சியில் முதலாவது பாடல் உண்டு நாளை வந்து வெளியாகின்றது. அது வந்து 19/7/2025 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு வந்து அவர்கள் யூடியூப் தளம் ஊடாக அது வெளியாகும். அவற்றை வழிநடத்தலோட யாழ்ப்பாண கலைஞர்கள ஒன்றிணைவோட இந்த பாடல் வந்து உருவாகியிருக்கு. அவர்கள் வந்து முழுமையான ஆதரவை வந்து எதிர்பார்த்துருக்கிறார்கள். வாங்க, அதோடான கருத்துக்களை கேட்பதோடு அவர்களது பாடல்களை வரவேற்பதற்கு தயார்.
டேய், அடுத்த பாட்டு எப்போ? February 14 release பண்ணாங்க. இவ்வளோ நாளும் சும்மா இருக்குது. அடுத்த பாட்டு ரிலீஸ் பண்ணுற ஐடியா இல்லையே.
அதான் செஞ்சு கனகாலமா என்ன செய்யறேன் தெரியாங்கடா.
அடிடா ஏழா கோல.
சரி வரேன்.
One eternity later.
என்ன?
டேய் காலோ, டேய் என்ன அடுத்த பாட்டு செய்கிற பிளான் இல்லையே? இப்படியே டைம் போய் கொண்டு அடுத்த பாட்டு எப்போ செய்கிறது?
அன்றது சந்தோஷம். லைன்ல வந்து நிக்கிறாங்களா, தங்களுக்கு எழுது தங்களுக்கு எழுதுன்னு. நான் இப்ப உனக்கு தெரியாது, நாங்கெல்லாம் இப்ப அலப்பற டன் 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 லைன்ல வந்து ஒன்று இருக்கு.
நாய்க்கு கொழுப்ப பாத்தியா?
அதான்.
இப்போ நீ பாட்டு எழுதுவியோ மாட்டியோ?
அதான்டா சொல்றேன்டா, சந்தோஷம். நான் தனிமா போய்கிட்டு இருக்கேன், இப்ப வந்து கேட்டுட்டு இருக்கேன்.
வேடா நாயே போனேன். இப்போ என்னடா செய்யுது?
என்ன செய்யலாம்?
அடே அந்த முல்லைத்தீவு படி ஒருத்தன் லிரிக்ஸ் எழுதுவேன்னு சொன்னேன், அவன் என்ன மாதிரி செய்வானு?
ஓ ஓ வழி தரணும்.
அடி போன அவனுக்கு.
ஆ வா.
அவன் லிரிக்ஸ் நீ நானும் பாடுறான், போடுறா பாட்டை.
ஹாய் சுரல், என்ன அதேன்னு சொன்னால் வருகிற 19 ஜூலை சனிக்கிழமை எங்களை வேங்கைகள் என்ற ஃபர்ஸ்ட் சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். பின்னேரம் 6 மணிக்கு மறக்காமல் பாருங்கள். ஃப்யூச்சர் கிரியேஷன் யூடியூப் சேனலில் லிங்க் நான் பாடுவதெல்லாம் அதோட என் யூடியூப் சேனல்லையும் பெறும், டிக்டாக்லேயும் பெறும். பாருங்கள். எந்த ரிலீக்ஸில் ஜினோன்னா சுதன்னா வாய்ஸில் நாங்கள் சாங் செய்திருக்கோம், ஆல்பமாக செஞ்சுருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. பை.
ஹலோ மக்களே, எங்களோட ரெண்டாவது சிங்கிள் வேங்கை அப்படின்ற சாங் வந்து வர சனிக்கிழமை 19ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே எங்களோட முதல் பாட்டுக்கு தந்த சப்போர்ட்டை இந்த பாட்டுக்கு தாங்க. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான ஜேர்னலில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஸோ 19ஆம் தேதி கண்டிப்பாக போய் எல்லாரும் பாருங்க.